வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு அறுநூற்றி அறுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் இரநூத்தி பதினாலு எட்நூற்றி எழுபத்தி நாலு. கேரளா லாட்ரி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி result இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபது. நேற்று result வந்து பார்த்தோன்னா நானூற்றி முப்பது, இன்றைக்கி result நானூற்றி இருபது. அப்படியே ஏ போர்ட்லேயும் அந்த சி போர்ட்லேயும் அப்படியே நிறுத்திட்டாங்க. இந்த ரெண்டாம் நம்பர் மட்டும் புதுசாக அடிச்சிருக்காங்க. result பாருங்கள் எப்படி அடிக்கிறான்னு சொல்லிட்டு. ஸோ ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுச்சு. இன்றைக்கி வந்து result வந்து நானூற்றி இருபது, நம்ம கொடுத்தது நானூற்றி இருபத்தி எட்டு. ஓகேங்களா? நேற்று அடித்த சைபர் வந்து வந்து அதே இடத்துல வச்சுட்டாங்க. ஒருவேளை அந்த சைபர் வரலன்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் தான் வந்திருக்கும். இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அதே இடத்துல போர்டு மாறாமல் ரிப்பீட்டில் வச்சதுனால தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி த்ரீ டிஜிட் மிஸ் ஆகிடுச்சு. ஏபி நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது. ஆனால் அந்த சி போர்டில் சைபரையே திரும்ப அடித்ததுனால நமக்கு த்ரீ டிஜிட் வந்து நம்ம கையை விட்டு போயிருச்சு. இல்லைனா எல்லாருமே வின் பண்ணியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ரெண்டாம் நம்பர் வந்து சி போர்டில் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் வந்தது பி போர்டில். இன்றைக்கி வந்து போர்டு மாதிரி தான் உட்காந்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா result இன்றைக்கி நானூற்றி இருபது. ஓகேங்களா? நேற்று வந்து நானூற்றி முப்பது, இன்றைக்கி நானூற்றி இருபது, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பத்தாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி தான் result அடிச்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு result. ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நானூற்றி இருபதுக்கு நம்ம ரெண்டாம் நம்பர் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கிறோம். ஆனால் ரெண்டு நம்பர் அதே இடத்துல வரும். நே நேற்று அடித்த ரெண்டு நம்பர் அதே இடத்துல வச்சுட்டாங்க. பாரு, நேற்று அடித்த நாலாம் நம்பர், நேற்று அடித்த சைபர் அப்படியே வச்சதுனால இன்றைக்கி புதுசாக வந்தது ரெண்டாம் நம்பர் மட்டும்தான். ஸோ அதனால தான் இன்றைக்கி மேட்ச் ஆகலை. பாருங்கள், எல்லா இடத்துலையுமே ரெண்டாம் நம்பர் வச்சுருக்கிறோம். பன்னெண்டு, ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஒன்று, இருபத்தெட்டு, எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ரெண்டாம் நம்பர் வச்சேன். அது மேட்ச் ஆகலை. ஒரு நாலாம் நம்பர் வந்தாலும் வரும்னு சொல்லிட்டு பதினாலு நாற்பத்தி ஒன்று வச்சேன். அதுவும் நமக்கு செட் ஆகலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை ரெண்டு அல்லது அஞ்சாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ எல்லா இடத்துலையுமே இதுதான் மேட்ச் ஆகுதுன்னு சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதேமாதிரி ஒரு ரெண்டாம் நம்பர் ஒரு அற்புதமான வந்து நமக்கு ஒரு மாஸ்க் கிட் கிடைச்சிருக்கு. ஸோ ஆல் போர்டில் நீங்கள் ரெண்டாம் நம்பரையும் அஞ்சாம் நம்பரையும் வச்சிருப்பீங்க. நானூற்றி இருபது ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுவோம், அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டிஜிட் கொடுப்போம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. ஸோ இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க நானூற்றி இருபது. ஓகேங்களா? நம்ம கொடுத்தது பாருங்கள் நானூற்றி இருபத்தி எட்டு.
அதாவது சி போர்டில் மட்டும் எட்டாம் நம்பர் வச்சுட்டேன். ஓகேங்களா? ஆனால் வந்தது சைபர். அதாவது நேற்று அடித்த சைபரே திரும்ப அடிச்சு விட்டாங்க. இல்லைன்னா நீ கண்டிப்பாக எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். நானூற்றி இருபது நானூற்றி இருபத்தி எட்டு நம்ம வந்து ஏபி நம்ம கரெக்டாக பாஸ் பண்ணிட்டோம். அந்த சி போர்டில் மட்டும் இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் ஆகிடுச்சு. ஓகேங்களா? அந்த சி போர்டில் அடித்த நம்பரே திரும்ப அடிச்சிட்டாங்க. ஏன்னா நேற்று சி போர்டில் சைபர் தான், இன்றைக்கும் சி போர்டில் சைபர் தான். நேற்று ஏ போர்டில் நாலு தான், இன்றைக்கும் ஏ போர்டில் நாலு தான். புரியுதுங்களா? அதனால தான் இன்றைக்கி த்ரீ டிஜிட் மிஸ் ஆயிடுச்சு. நம்ம போட்ட hard work இன்றைக்கி அப்படியே மிஸ் ஆகி போச்சு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். அந்த ரெண்டு நம்பர் அதே இடத்துல அடிச்சு விட்டுட்டாங்க. அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு. ஒரு எட்டாம் நம்பர் வந்துருந்துச்சுன்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஓகே நண்பர்களே, கை கட்டி வாய் கெட்டல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி முப்பத்தி ஆறு ட்ராகுரான கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. Video வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் ஏழு வந்து ஐம்பது நாள், மூணு வந்து இருபது நாள், அஞ்சு வந்து பதினேழு நாள், ஆறு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ஏழு அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தொம்பது நாள், ஆறு வந்து இருபத்தி ஏழு நாள், ஏழு வந்து இருபத்தி ஒரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ரெண்டு வந்து முப்பத்தி மூணு நாள், மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஒன்பது வந்து பதினெட்டு நாள், ஆறு வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டு அல்லது ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஒரு ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். சைபர் அஞ்சு, சைபர் ரெண்டு, சைபர் ஒன்று, பத்து, ஐம்பது, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஒன்று, பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தொன்று, பன்னெண்டு, இருபத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா அதை ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் இருபது சைபர் ரெண்டு சைபர் ஒன்று பத்து ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சுன்னு கொடுத்துருக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்தக்கூடிய எண்கள் கணக்கில் வருதா அப்படிங்க செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கூடிய அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு, சைபர் கிடைச்சிருக்கு. ஸோ அஞ்சு சைபர் தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு அஞ்சு சைபர் தான் எல்லா இடத்துலையுமே வருது. ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ள வரும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ ஆல் போர்டில் அஞ்சு சைபர் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா லிமிட்டை மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அது ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்களை பார்த்தோம்னா திரும்ப வந்து பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், அதாவது ரெண்டாம் நம்பர் அடிச்சிருக்காங்க இல்லையா, ரிப்பீட்டட் ரெண்டாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது பிசியில் தான் வருது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு துட்டு பிசிலேயே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டு அல்லது ஒன்று பிசியில் வரதுக்குள்ள வாய்ப்பு இருக்குன்னு நான் எடுத்துருக்கிறேன். லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம். இரநூத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பத்து, இரநூத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, சைபர் இருபத்தொன்று, சைபர் பன்னிரெண்டு, சைபர் தொண்ணூற்றி ரெண்டு, சைபர் இருபத்தி ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கிறேன். இதில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இதை கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.